ஒரு ஊரில் பிரபலமான வைர வியாபாரி இருந்தார். அவருக்கு ஒரேயொரு மகள். அழகுன்னா அழகு, அவ்ளோ அழகு. அப்பா வியாபாரத்தில் பிரபலம், மகள் அறிவிலும் அழகிலும் பிரபலம். அந்த பொண்ணு பேரு கூட பிரபலா நா பார்த்துக்குங்க. வியாபாரி தன் மகளை அந்த நாட்டிலேயே பெரிய செல்வந்தருக்கு மணமுடித்துக் கொடுக்க ஆசைப்பட்டார். ஆனால் மகளோ அவர் மாளிகை அருகில் சிறிய கடை நடத்தி வரும் ஓவியர் மீது அலாதி பிரியம் கொண்டிருந்தாள். அவரையே மணமுடிக்கவும் உறுதி செய்திருந்தாள். இதையறிந்த தந்தை மிகவும் கோபமடைந்தார். எந்த காரணத்திற்காகவும் இந்த திருமணம் நடக்காது என்று உறுதியாக கூறினார். தந்தையின் முடிவைக் கேட்டு வருத்தமடைந்த மகள் தன் காதலனுடன் ஊரை விட்டு ஓடிப்போக தீர்மானிக்கிறாள். மறுநாள் இரவு தனக்கு தேவையான உடை மற்றும் பயண செலவுக்கும் சிறிது பணமும் எடுத்துக்கொண்டு அவளும் காதலனும் வெகு தொலைவில் உள்ள தனது நண்பியின் ஊருக்கு சென்றார்கள். அங்கு திருமணம் செய்து சுகமாக வாழத் தொடங்கினார்கள். இங்கு தந்தையின் நிலை மிகவும் கவலைக்கிடமானது. தனது ஒரே மகளை பிரிந்து அவரால் எதிலும் கவனம் செலுத்த இயலவில்லை. மனதை திடப்படுத்திக் கொண்டு மணமக்களை வீட்டிற்கு அழைத்து வர தீர்மானித்தார். உடனே எல்லா ஊர்களுக்கும் தனது மகள் மருமகன் புகைப்படத்தை அனுப்பி அதில் அவர்கள் திரும்பி வர வேண்டுமென்றும் தானே திருமணத்தை நடத்தித் தருகிறேன் என்றும் விளம்பரப்படுத்தினார். வெகுதினங்கள் கழித்து தந்தையின் நிலை மகளின் காது கெட்டியது. இருவரும் திரும்பிச் செல்ல ஆயத்தமானார்கள். தோழிக்கும் அவர் குடும்பத்தார்க்கும் நன்றி சொல்லி ஊருக்கு புறப்பட்டனர். செய்தியறிந்து தந்தை இருவருக்குமான துணிமணி நகைகளை எல்லாம் வாங்கி வீட்டை அலங்காரம் செய்து புது தம்பதியரை வரவேற்க தயார் ஆனார். ஆனால் விதிவலியது அல்லவா? நள்ளிரவு மகள் மற்றும் அவள் கணவன் பயணித்த வண்டியின் மீது ஒரு லாரி மோதியது. அந்த இடத்திலேயே அவள் கணவன் உயிர் இழந்தான். மகள் பெருங்காயத்துடன் உயிர் தப்பியிருந்தாள். அவளது உடை முழுவதும் கணவனின் இரத்தம் படிந்திருந்தது. அடுத்த சில வாரங்கள் அந்த மாளிகையில் மயான அமைதி. மகளுக்கு இப்படி ஆகிவிட்டதே என்று மேலும் வியாபாரியின் உடல் கவலைக்கிடமானது. மகளோ இரத்தத்தில் ஊறிய அவள் காதலனின் உடைகளை கட்டிப்பிடித்து எந்நேரமும் அழுது கொண்டிருந்தாள். வியாபாரி தன் மகளை அழைத்து அறிவுரை கூறினார். இப்படியே இருந்தால் என் ஆன்மாவுக்கு சாந்தி கிடைக்காது. நீ மறுமணம் செய்ய ஒப்புக்கொள் என்று மன்றாடி கேட்டுக்கொண்டார். தந்தையின் நிலை கண்டு இருமனத்தோடு அவளும் ஒப்புக்கொண்டாள். திருமண ஏற்பாடுகள் மிக விமரிசையாக நடக்கத் தொடங்கியது. ஓர் இரவு வியாபாரி உறங்கிக் கொண்டிருக்கும் போது அவர் கனவில் முதியவர் ஒருவர் தோன்றினார். கல்யாணம் ஆகஸ்ட் சில நாட்களே உள்ளது. உன் மகளின் காதலனின் இரத்தம் தோய்ந்த உடைகளை உடனே நீ சுத்தம் செய். அதில் இருக்கும் ஒவ்வொரு துளி இரத்தமும் அவளது உயிருக்கே ஆபத்து என்று எச்சரிக்கை செய்து மறைந்தார். ஆனால் வியாபாரியோ இது ஏதோ கற்பனை என்று அதை அத்தோடு மறந்தார்.
அடுத்த நாள் அவளது தாயார் கனவிலும் முதியவர் தோன்றினார். கல்யாணம் ஆகஸ்ட் இன்னும் மூணு நாட்களே உள்ளது. உன் மகளின் காதலனின் இரத்தம் தோய்ந்த உடைகளை உடனே நீ சுத்தம் செய். அதில் இருக்கும் ஒவ்வொரு துளி இரத்தமும் அவளது உயிருக்கே ஆபத்து என்று எச்சரிக்கை செய்து மறைந்தார். தாயாரும் அதை பெரிதாக பொருட்படுத்தவில்லை. மறுநாள் அந்த முதியவர் மகளின் கனவில் தோன்றினார். கல்யாணம் ஆகஸ்ட் இரண்டு நாட்களே உள்ளது. உன் காதலனின் இரத்தம் தோய்ந்த உடைகளை உடனே நீ சுத்தம் செய். அதில் இருக்கும் ஒவ்வொரு துளி இரத்தமும் உனது உயிருக்கே ஆபத்து என்று எச்சரிக்கை செய்து மறைந்தார். அலறி எழுந்த மகள் தாய் தந்தையிடம் இதை உடனே தெரிவித்தாள். அவர்களும் ஒருவரையொருவர் பார்த்து கொண்டு, எங்களுக்கும் இதே போன்று கனவு வந்தது, இதை இலகுவாக எடுத்துக்கொள்ளக்கூடாது, இப்போதே அதை செய்வோம் என்று அந்த துணிகளை கழுவத் தொடங்கினர். ஒரு பிரயோசனம் இல்லாமல் போனது. துணியில் இருந்து சிறிதளவு கூட இரத்தக்கரை போகவில்லை. அடுத்த நாள் இரவும் அந்த முதியவர் கனவில் தோன்றி, இன்னும் ஒரு நாளே உள்ளது, இரத்தம் தோய்ந்த உடைகளை எப்படியாவது நீ சுத்தம் செய் என்று மீண்டும் எச்சரிக்கை செய்து மறைந்தார். மறுநாள் வீட்டில் உள்ள எல்லோரும் திருமண வேலைகளை கவனிக்க வெளியே செல்ல மகள் தனித்துவிடப்பட்டாள். அவள் மீண்டும் அந்த துணிகளைக் கழுவத் தொடங்கினாள். ஆனால் கரை போவதாக இல்லை. அவள் அழத் தொடங்கிவிட்டாள். அப்பொழுது கதவை வேகமாக யாரோ தட்டும் சத்தம். பயத்தில் அவளுக்கு உடல் முழுவதும் வேர்க்கத் தொடங்கியது. இன்னும் ஒரு நாள் முடிய சில மணி நேரங்கள்தான் உள்ளதே. மரணம் அதற்குள் தன்னை நெருங்கிவிட்டதாக உணர்ந்தாள். கதவு தட்டும் சத்தம் இப்பொழுது வேகம் கூடியிருந்தது. அவளுக்குத் தெரிந்த அத்தனை கடவுளர்கள் பெயரையும் துணைக்கு அழைத்து கதவருகே சென்றாள். கதவை மெதுவாக திறக்க முற்பட்டாள். அதற்குள் கதவு வேகமாக திறந்து கொண்டது. புகைமண்டலமாக இருந்த வெளிப்புறம், அதில் இருந்து ஒரு உருவம் வெளிப்பட்டது. அது வேறு யாருமல்ல, கனவில் தோன்றிய அதே முதியவர். அவளது பயத்தையும் கண்ணீரையும் கண்ட முதியவர் அவளிடம் ஒரு பொட்டலத்தை நீட்டினார். அவளிடம் இப்படி கூறினார்: ஏரியல் எந்த விடாப்பிடியான கரைகளையும் நீக்க ஒரே வாஷில் பால் போலே வெண்மை, துணிகளுக்கு தரும் மேன்மை ஏரியல் உபயோகியுங்கள். கரைகளைக் காணாமல் செய்யுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, நன்றி, நன்றி.